Gem TV ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். தெய்வீகமான iraipayanam நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். இன்றைய தினம் இறைப்பயணமானது பிரசித்தி பெற்ற ஒரு சிவ ஆலயத்திற்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய இடம் சென்னையை அடுத்த மீஞ்சூருக்கு அருகே ஞாயிறு என்கின்ற கிராமத்தில் அமைந்திருக்கு. அருள்மிகு ஸ்வர்ணாம்பிகை சமேத புஷ்பரதேஸ்வரர் ஆலய தரிசனம் தான் இன்றைய iraipayanam நிகழ்ச்சியில் நம்ம தரிசிக்க போகிறோம். சூரியனே இங்கே சாபம் நீங்க பெற்ற திருத்தலமாக இருக்குது. இன்னும் நிறைய சிறப்பு விசேஷங்கள் இந்த ஆலயத்தில் இருக்குது. ஒன்றொன்னாக நம்ம தரிசனம் செய்து விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். பயணத்தை தொடருவோம் வாங்க.
நம சிவாய மந்திரம் நாளும் நம்மை காக்கும், கையிலை வாசன் திருமுகம் கண்கள் முன்பு தோன்றும். நம சிவாய மந்திரம் நாளும் நம்மை காக்கும், கையிலை வாசன் திருமுகம் கண்கள் முன்பு தோன்றும். மனதில் தோன்றும் சஞ்சலம் கனவு போல மாறும், மனதில் தோன்றும் சஞ்சலம் கனவு போல மாறும். மகிமையாளும் திருமுகம் மனதில் நின்று பேசும். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
இந்த ஆலயத்தில் சிவபெருமானுக்கே விசேஷமான நிறைய விருட்சங்கள் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு விருட்சமான திருவோடு விருட்சம், அதாவது திருவோடு மரம், அதன் முன்னாடி தான் நின்று நான் பேசி கொண்டிருக்கேன். ராஜகோபுரத்தை கடந்து வந்து வலதுபுறமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் சன்னதியாக நீங்கள் தரிசனம் செய்யக்கூடிய சன்னதி சங்கிலி நாச்சியாரின் சன்னதி. இந்த ஆலயத்திற்கு ஒரு சிறப்பு என்ன, 5 விசேஷங்கள் இருக்குது. மூர்த்தின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணாம்பிகா சமேத புஷ்பரதேஸ்வரர், தீர்த்தம் சூரிய தீர்த்தம், விருட்சம் தாமரை, இந்த ஆலயத்தில் திரு அவதாரம் அப்படின்னா சங்கிலி நாச்சியாரின் திரு அவதாரம், முக்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்ம மகரிஷியின் முக்தி, இது எல்லாம் இந்த ஆலயத்தின் சிறப்பாக இருக்கு. இந்த சங்கிலி நாச்சியார் யார் அப்படின்னு பார்த்தா சுந்தரமூர்த்தி நாயனாரின் மனைவியாக இருக்கக்கூடியவர். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பரவை நாச்சியார், சங்கிலி நாச்சியார் என்று இரு மனைவிகள் இருக்காங்க. மூவருமே முன் ஜென்மத்தில் கைலாயத்தில் சிவபெருமானுக்கு நெருங்கிய நண்பராக சுந்தரமூர்த்தி நாயனார் இருந்திருக்காரு. பார்வதி தேவிக்கு பணிப்பெண்களாக பரவை நாச்சியாரும் சங்கிலி நாச்சியாரும் வாழ்ந்திருக்காங்க. மூவருக்குள்ளும் பரஸ்பர அன்பு ஏற்பட்டது. ஆனால் கைலாயத்தில் இது சாத்தியமில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால எம்பெருமானின் கருணையால் மூவருமே பூலோகத்தில் அவதரித்து அவர்களுடைய அன்பை இங்கே வெளிப்படுத்தி அழகான திருமணம் இங்கே நிகழ்ந்தது. அதில் பரவை நாச்சியார் திருவாரூரிலும் சங்கிலி நாச்சியார் இந்த ஞாயிறு திருத்தலத்திலும் திரு அவதாரம் செய்திருக்காங்க. சங்கிலி நாச்சியாருக்கும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் பூலோகத்தில் திருமணம் செய்து வைக்க எம்பெருமான் சிவபெருமானே உதவி செய்திருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நாயன்மார் கதைகளில் கேட்டு தெரிஞ்சிருக்கோம். அந்த சங்கிலி நாச்சியாரின் தரிசனத்தை இப்போ நம்ம கண்டு ரசிக்கலாம்.
அருள் ஜோதி தெய்வம் நம்மை ஆளும் பரம்பொருள், அருவமாகி உருவமாகி நின்ற மெய்ப்பொருள். அருள் ஜோதி தெய்வம் நம்மை ஆளும் பரம்பொருள், அருவமாகி உருவமாகி நின்ற மெய்ப்பொருள். அன்புமயமான சிவம் தூய மெய்ப்பொருள், அன்புமயமான சிவம் தூய மெய்ப்பொருள். அந்த ஆத்மலிங்க பூஜை செய்ய விலகும் நம் இருள், அந்த ஆத்மலிங்க பூஜை செய்ய விலகும் நம் இருள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
வணக்கம். என்னோடய பெயர் வந்து கிருஷ்ணசுவாமி. நான் வந்து இந்த சொர்ணாம்பிகை சமேத ஸ்ரீ புஷ்பரதேஸ்வரர் திருக்கோயில் குருக்களாக பூஜை பண்ணிட்டுருக்கேன். இந்த கோயில் வந்து சூரியன் வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம். நவக்கிரக ஸ்தலங்களில் சூரிய பரிகார ஸ்தலம். சூரிய பகவானுக்கு வந்து ஒவ்வொரு மாத பிறப்புமே ரொம்ப விசேஷமானது. இங்கே மாதம் சித்திரை மாதம் 1லேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் காலையில் 6:10லேருந்து 6:30 வரைக்கும் சூரிய ஒளி வந்து சிவன் மேலேயும் அம்பாள் மேலேயும் படும். அதாவது சிவன் வந்து சூரியன் வந்து சிவனை வழிபட்டுட்டு அவருடைய வேலைகளை தொடங்குறதா ஒரு ஐதீகம். சூரிய பகவானுக்கு வந்து ஒவ்வொரு மாத பிறப்பும் ரொம்ப விசேஷம்.
இந்த கோயிலில் வந்து மார்கழி மாதம் பிரம்மோற்சவம் நடைபெறும். 10 நாட்கள் ஆருத்ரா பிரம்மோற்சவம். கார்த்திகை கடை ஞாயிறு அப்படின்ட்டு புஷ்பரதேஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு மகன்யாசம், ஏகாதச ருத்ராபிஷேகம்லாம் நடக்கும். ஆவணி மாதத்தில் சூரிய பகவானுக்கு 108 வலம்புரி சங்காபிஷேகம் நடக்கும். ஆவணி மாதம் வந்து சூரியனோட ஆட்சி மாதம். அதனால் அவரை சிறப்பிக்கிற வகையில் 108 வலம்புரி சங்காபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடைபெறும்.
சிவாய ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அருள் ஜோதி தெய்வம் நம்மை ஆளும் பரம்பொருள், அருவமாகி உருவமாகி நின்ற மெய்ப்பொருள். அருள் ஜோதி தெய்வம் நம்மை ஆளும் பரம்பொருள், அருவமாகி உருவமாகி நின்ற மெய்ப்பொருள். அன்புமயமான சிவம் தூய மெய்ப்பொருள், அன்புமயமான சிவம் தூய மெய்ப்பொருள். அந்த ஆத்மலிங்க பூஜை செய்ய விலகும் நம் இருள், அந்த ஆத்மலிங்க பூஜை செய்ய விலகும் நம் இருள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நீதி நெறி அறிய வைக்கும் வேத மந்திரம், வேத நெறி காண வைக்கும் நமது ஆகமம். நீதி நெறி அறிய வைக்கும் வேத மந்திரம், வேத நெறி காண வைக்கும் நமது ஆகமம். ஆகமத்தை அருளியவன் அருளின் சாகரன், ஆகமத்தை அருளியவன் அருளின் சாகரன். அந்த அஞ்செழுத்து நாம் உரைக்கும் அரிய வாசகம். அந்த அஞ்செழுத்து நாம் உரைக்கும் அரிய வாசகம். ஓம் நம சிவாயா, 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 ஓம் நம சிவாயா.
இந்த ஆலயத்துக்குன்னு புராதான கதை ஒன்று இருக்குது. சூரிய பகவானின் மனைவி சமுக்னா தேவி, சந்தியாதேவின்னு அழைக்கிறது உண்டு. இந்த தேவிக்கு சூரிய பகவானின் வெப்பத்தை தாழ முடியவில்லை. அதனால் இந்த தேவி என்ன பண்ணாலாம், சாயா உருவம், அவளைப் போலவே ஒரு நிழல் உருவத்தை உருவாக்கி சூரிய பகவானோடு விட்டுவிட்டு இந்த தேவி தவம் செய்ய வந்து விட்டாளாம். இதை அறியாத சூரிய பகவான் அந்த சாயா தேவியோடு வாழ்க்கையை நடத்தி அவர்கள் இருவருக்கும் பிறந்த மகன்தான் சனி பகவான். நவக்கிரகங்களில் நம்ம பார்க்கக்கூடிய சனீஸ்வரன். யமனின் மூலமாக இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட சூரிய பகவான் என்ன பண்றார், பூலோகத்தில் வந்து ஜமுக்னா தேவியை, அதாவது சந்தியா தேவியை தேடி வருகிறார். tiruvannamalai யில் கிரிவலம் செய்து தேடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்தில் ஒரு ஜோதி தோன்றுகிறது. அந்த ஜோதியை அப்படியே பின்பற்றி வருகிறார் சூரிய பகவான். அந்த ஜோதி இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தடாகத்தில் உள்ள தாமரை மலருக்குள் ஐக்கியமானதாம். ஐக்கியமான ஜோதி சிவபெருமானாக எழுந்து சூரிய பகவானின் வெப்பத்தை குறைத்தாராம். அன்று முதல் சூரிய பகவானும் அவருடைய மனைவியும் ஒன்று சேர்ந்து வாழ்க்கையை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனால இந்த ஆலயத்திற்கு குடும்ப ஒற்றுமைக்காக வந்து வழிபடுவதுங்கிற வழக்கம் ஏற்பட்டதற்கு புராதான கதையாக இந்த கதை சொல்லப்பட்டு வருது. இந்த ஆலயத்துக்குன்னு புராதான கதை ஒன்று இருக்கு. சூரிய பகவானின் மனைவி ஜமுக்னா தேவி, சந்தியா தேவின்னும் இவர்களை அழைக்கிறது உண்டு. இவர்கள் இருவரும் வாழ்க்கை நடத்தும் பொழுது சூரிய பகவானின் வெப்பத்தை அந்த தேவியால் தாங்க முடியல. அதனால் அந்த தேவி என்ன செய்கிறாள், தன்னை போலவே ஒரு சாயா உருவம், அதாவது நிழல் உருவத்தை உருவாக்கி சூரிய பகவானோடு வாழ விட்டுட்டு இந்த தேவி பூலோகத்திற்கு வந்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறாளாம். இதை அறியாத சூரிய பகவான் சாயா தேவியோடு தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி அவர்கள் இருவருக்கும் பிறந்த மகன்தான் நவகிரகத்தில் நம்ம வழிபடும் சனி பகவான். சூரிய பகவானின் இன்னொரு மகனான யமனிடத்திலிருந்து சூரிய பகவான் இந்த விஷயத்தையெல்லாம் கேட்டு தெரிந்த பிறகு பூலோகத்தில் ஜமுக்னா தேவி என்கின்ற சந்தியா தேவியை தேடி சூரிய பகவான் வரார்.
tiruvannamalai யில் கிரிவலம் செய்கிறார். அந்த நேரத்தில் சூரிய பகவானுக்கு ஒரு ஜோதி காட்சியளிக்குது. அந்த ஜோதியானது இந்த ஆலயத்தில் இருக்கும் தடாகத்தில் இருக்கும் தாமரை மலருக்குள்ள அப்படியே ஐக்கியமானதாம். அந்த சிவசக்தி ஜோதியானது சூரிய பகவானின் வெப்பத்தை தணிக்கிறது. அதன் பிறகுதான் சூரிய பகவானும் அவருடைய மனைவியும் இணைந்து வாழ்க்கையை தொடர்றாங்க. அதனால தான் இந்த ஆலயத்திற்கு கணவன் மனைவி ஒற்றுமை, இதற்காக பூஜைகள் செய்யறது, பரிகாரங்கள் செய்யறது அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இதற்காக சொல்லப்படக்கூடிய புராதன கதையாக இந்த கதை இருக்கு.
போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ. நிர்குண பரபிரம்மா ஸ்வரூபா.
ஒவ்வொரு ஆலயத்திற்கும் மூர்த்தம், தீர்த்தம், விருட்சம் இது மூணும் ரொம்ப விசேஷம். ஆலயத்தின் சன்னதிகளை தரிசனம் பண்ணியாச்சு. இந்த ஆலயத்தின் தீர்த்த தரிசனம் தான் இப்போ நம்ம காண போகிறோம். சூரிய பகவான் பிரம்மாவினால் ஏற்பட்ட சாபத்தை தீர்க்க இந்த தீர்த்தத்தில் நீராடி அதன் பின் செந்தாமரை மலரை கொண்டு சிவபெருமானையும் அம்பிகையும் அர்ச்சனை செய்து சாபத்திலிருந்து மோட்சம் பெற்றாராம். அதனால இந்த தீர்த்தத்துக்கு சூரிய தீர்த்தம் அப்படிங்கிற நாமம் ஏற்பட்டது. விருட்சமாக செந்தாமரை மலர்கள் தான் இந்த ஆலயத்தில் வழிபாடாக இருக்கு.
போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ Shiva Shambho Swayambho Bo Shambho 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 Shiva Shambho Swayambho Gangadhara Shankara Karunakara மா பவ பவ சாதர தாரகா கங்காதர சங்கர கருணாகரா மா பவ பவ சாதர தாரகா போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ நிர்குண பரபிரம்மா ஸ்வரூபா நிர்குண பரபிரம்மா ஸ்வரூபா கம கம பூதா பிரபஞ்ச ரகிதா கம கம பூதா பிரபஞ்ச ரகிதா நிஜபுர நிகித நிதாத கலங்கா நிஜபுர நிகித நிதாத கலங்கா ஆனந்த அதிசய அச்சய லிங்கா ஆனந்த அதிசய அச்சய லிங்கா போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ திமித திமித திமி திமி கிட்ட கிட்டத்தோ தோம் தோம் தரிகிட்ட தரிகிட்ட கிட்டத்தோ திமித திமித திமி திமி கிட்ட கிட்டத்தோ தோம் தோம் தரிகிட்ட தரிகிட்ட கிட்டத்தோ திமித திமித திமி திமி கிட்ட கிட்டத்தோ தோம் தோம் தரிகிட்ட தரிகிட்ட கிட்டத்தோ மதங்க முடிவன வந்தித ஈஷா மதங்க முனிவர வந்தித ஈஷா சர்வ விலங்கர வேஷிர வேஷ நீத்த நிரஞ்சன நேர்த்த நடேச நீத்த நிரஞ்சன நேர்த்த நடேச ஈஷா சர்வேஷ சர்வேஷா போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ.
ஓம் நம சிவாய. உலகம் யாவும் சிவமயம், உலகம் யாவும் சிவமயம், உள்ளம் தானே அம்பலம், மலர்கள் தூவும் நறுமணம், நம் மனதில் அதுவே சிவமணம். உலகம் யாவும் சிவமயம், உள்ளம் தானே அம்பலம், மலர்கள் தூவும் நறுமணம், நம் மனதில் அதுவே சிவமணம், நம் நெஞ்சில் என்றும் சிவமயம். காலை மாலை இரவுகள் எங்கள் கைலை வாசன் கோலங்கள், காலை மாலை இரவுகள் எங்கள் கைலை வாசன் கோலங்கள், காற்று மழை நீர் மேகங்கள் அவன் கருணை சிந்தும் ஜாலங்கள், காற்று மழை நீர் மேகங்கள் அவன் கருணை சிந்தும் ஜாலங்கள், ஏழு ஸ்வரத்தின் ஓசைகள் எங்கள் ஈசன் பேசும் பாஷைகள், ஏழு ஸ்வரத்தின் ஓசைகள் எங்கள் ஈசன் பேசும் பாஷைகள், எங்கும் சிவனை காணுங்கள் என்றும் இறைவன் உண்டு நம்புங்கள், என்றும் இறைவன் உண்டு நம்புங்கள். உலகம் யாவும் சிவமயம், உள்ளம் தானே அம்பலம், மலர்கள் தூவும் நறுமணம், நம் மனதில் அதுவே சிவமணம். திங்கள் சூடும் திருமுடி என்றும் அன்பர் நாடும் திருவடி. திங்கள் சூடும் திருமுடி என்றும் அன்பர் நாடும் திருவடி. வேதம் கேட்கும் அருள் செவி என்றும் வீணை மீட்டும் விரல் நுனி. வேதம் கேட்கும் அருள் செவி என்றும் வீணை மீட்டும் விரல் நுனி. நாதன் மேனி பேரொளி அதில் பாதி கொண்டாள் ஈஸ்வரி. நாதன் மேனி பேரொளி அதில் பாதி கொண்டாள் ஈஸ்வரி. கூத்தன் பார்வை முழுமதி அவன் கோவில் நிழலே நிம்மதி. அவன் கோவில் நிழலே நிம்மதி. உலகம் யாவும் சிவமயம் உள்ளம் தானே அம்பலம். மலர்கள் தூவும் நறுமணம் நம் மனதில் அதுவே சிவமணம். சிம்மஞ்சில் என்றும் சிவமயம் நெஞ்சில் என்றும் சிவமயம் நெஞ்சில் என்றும் சிவமயம்.
ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ, ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. நாடி துதிப்பவர் பங்கில் உதைப்பவர், நாடி துதிப்பவர் பங்கில் உதைப்பவனோ திருச்சம்போ அம்பலர் வானோ திருச்சம்போ.
பஞ்சபாஸ்கர ஸ்தலங்களில் ஒன்றான ஞாயிறு திருத்தலம். இந்த திருத்தலம் சென்னை மீஞ்சூருக்கு அருகே இருக்கக்கூடிய ஞாயிறு என்கின்ற கிராமத்தில் அமைந்திருக்கு. அருள்மிகு ஸ்ரீ ஸ்வர்ணாம்பிகா சமேத புஷ்பரதேஸ்வரர் ஆலய தரிசனத்தை இன்றைய iraipayanam நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் அனைவரும் கண்டு ரசிச்சிருப்பீங்க. நிகழ்ச்சியின் இறுதிக்கு வந்தாச்சு. ஆன்மீக தகவல் ஒன்றை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு. சமீபத்தில் தான் பங்குனி உத்திர திருவிழா போயிருக்கும். இந்த பங்குனி உத்திரத்தின் சிறப்பு, இதில் முருகருக்கு என்ன அப்படி ஒரு விசேஷமான சிறப்பு, இதை பற்றி தான் இன்றைய தினம் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இன்றைய தினத்தில் தான் வள்ளி திரு அவதாரம் எடுத்திருக்காங்க. இந்த பங்குனி உத்திர நாளன்னைக்கு தான் முதல் முதல்ல காவடி எடுக்கக்கூடிய வழக்கம் இடும்பனினால் ஏற்பட்டது.
நமக்கு மனதைரியம் கூடவும் தன்னம்பிக்கை அதிகரிக்கவும் மனபயம் நீங்கவும் நமக்கு சொந்தமாக வீடு மனை அமையணும் அப்படின்னா இந்த பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு கருங்காலியால் வேல் செய்து murugan ஐ வழிபடும் பொழுது இந்த பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் என்கிற நம்பிக்கை இருக்கு. இந்த அருமையான ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அருமையான வேறொரு ஆலயத்தில் உங்களை சந்திக்கும் வரை பக்தியுடன் விடை பெறுவது மீனாட்சி சுப்பிரமணியன்.
ஆரணவ மணி மாலைகளாட ஆறும் மரமும் பலமிரித்தாட, ஆரணவ மணி மாலைகளாட ஆடும் மரமும் பலமிரித்தாட, சீரணி கொன்று சிதபரையார சிதபரதேராட, பேரணி வேதிய தில்லை 3000 பேர்களை போதித்து நின்று கொண்டாட, பேரணி வேதிய தில்லை 3000 பேர்களை போதித்து நின்று கொண்டாட, காரணி காலை எதிர்த்து நின்றாட, கனக சபை தனி ஆடி கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயுதம் வேண்டாமோ, ஆடி கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயுதம் வேண்டாமோ. ஓ.